இன்றைக்கி எதனால நான் இப்படி ஒரு மீன் குட்டை ஆரம்பித்தேன், அதை எப்படி ஆரம்பித்தேன், எதை வச்சு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்ல போகிறேன். நான் மொத மொத வந்துட்டு இடத்த க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு சின்ன குட்டை மாதிரி போடலாம் அப்படின்னு சின்ன ஐடியா இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா, நான் ஜேசிபி ஓடிட்டு இருக்கும்போது எனக்கு 50க்கு 50 ஒரு குழி மாதிரி போட்டு தாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் அந்த மாதிரி குழி போட்டு தந்தாங்க. அதுக்கப்புறம் தார்பாய் வாங்கணும். தார்பாய் ரேட்டு கேட்டால் 20,000 30,000 இருந்துச்சு. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் சிம்பிளாக அமைப்போம்னு சொல்லி நினச்சேன் நான். அதுக்கப்புறம் தார்பாய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நாள் வரும்னு நினச்சி சொன்னாங்க. அதனால் எப்படியோ ஒரு தார்பாயை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து இங்கே வரைக்கும் கனெக்ஷன் கொடுத்தோம். பைப்பு கனெக்ஷன் கொடுத்து தண்ணியெல்லாம் மேலே ஏற்றி வந்தோம். தண்ணியை மேலே ஏற்றிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து மீன் வாங்கணும். அதுக்கு முன்னாடி மீன் விடுறதுக்கு முன்னாடி அந்த குட்டையை வந்து மொதல் நமக்கு சரியான முறையில் ரெடி பண்ணணும். அதுக்கு மொதல் தண்ணி வந்து பச்சை கலரில் ஆணுனாங்க. அதனால் மாட்டு சாணத்தை டெய்லியும் போட்டு வந்து ஒரு 15 நாள் குட்டையை ரெடி பண்ணக்கப்புறம் விட்டாச்சு. அப்புறம் தண்ணி வந்து நல்லா கலராக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு ஒரு 500 பாறை குஞ்சு, 500 வந்து ரோகு குஞ்சு வந்து வாங்கி உள்ளே வந்து விட்டேன். உள்ளே விட்டுட்டு ஒரு 3ஆவது நாளில் 2-3 செத்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அப்படி அதை தாண்டி வந்துட்டு அப்புறம் நிறையா ஃபீடு போட்டு, நிறையா தவிடு, குச்சி புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் டெய்லியும் கலந்து கலந்து போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கையளவுக்கு நான் அதை கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வெயில் ஹீட்டுக்கு வந்து மறுபடியும் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் சுற்றிக்கு வந்து ஆமணக்கு விதையை வந்து நான் ஊண்டி வச்சுட்டு அதுக்கு டெய்லியும் தண்ணி பாய்ச்சிட்டு அதை வளர ஒட்டி அதோட நிழல்ல வந்து கீழே வந்து மீன்கள் வந்து நின்றுக்கிறேன். அதோட இலைகளையும் சாப்பிட்டுக்குச்சு. அது ஒரு வழியில் நல்லதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே ஒரு ஆமை இறங்கிருச்சு. ஆமை இறங்குறது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா தண்ணி பச்சை கலரில் இருக்கனால தெரியல. அது வந்து நிறையா மீன்களை சாப்பிட்ருச்சு. நிறைய பெரிய பெரிய சிலேபி மீன்கள்லாம் சாப்பிட்ருச்சு. அது போனால் போயிட்டு போனால் எப்படியோ தண்ணி கீழே வரைக்கும் ஓட்டி விட்டு ஆமையை வெளியில் எடுத்தாச்சு. நான் இன்ன வரைக்கும் அந்த குட்டையில் வந்து ஒரு செயற்கை தீவனம் கூட எதுவுமே போடல. ஃபுல்லாமே இயற்கை தீவனம் தான். தவிடு, குச்சி புண்ணாக்கு, அடிக்கடி இந்த வாழை இலை கிடச்சுன்னா அதை வந்து போட்டுருவேன். அது மக்கி போய் அது வந்து கீழே உரமாக மாறிடும். இன்னும் நான் விட்டு மீன்கள் விட்டு வந்து ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் கிட்டத்தட்ட கரெக்டாக ஆயிருக்கேன். நம்ம வந்து தீபாவளி டயத்துக்கு அந்த மீனை அறுவடை பண்ணி விற்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே மீனை நம்ம நல்லா வளர்க்கணும். இனி வர நாட்களில் பூரா இன்னும் தீவனங்களை வந்து நம்ம நிறையா போடணும். ஏன்னா மீன்கள் பூரா நல்லா பெருசாயிருச்சு. ரோகுலாம் இன்னும் ரொம்ப பெருசாயிருச்சு. பாறை அதுக்கு மேலே ஆயிருச்சு. அதனால் வந்து தீவனங்கள் வந்து நிறையா போட்டுறணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன மீன் தானே ஈஸியாக வளர்த்தரலாம், விட்டால் அது பாட்டுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதை நம்ம டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் எப்போயுமே நம்ம அதை கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அதில் என்ன வேணால் கடிக்கலாம், மீன் எப்படி வேணால் இறந்து மேலே வரலாம், ஹீட்டுக்கு வரலாம், உணவு இல்லாமல் மேலே வரலாம், எப்படி வேணால் இருக்கும். அதோட சைஸு குறையும், விற்கிறது முடியாது. இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி மீனை வளர்த்து அதுக்கப்புறம் அதை விற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்ததுக்கு ரெடி பண்ணணும். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன் ஒரு மீன் கூட என்ன சேல்ஸ் பண்ணல, ஆனால் இவ்வளோ பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நான் வந்து இப்போ தான் போட்டுட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு முன் அனுபவம் எந்த இதுவுமே கிடையாது. நானாக முயற்சியில் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு யாராவது சொல்கிறத கேட்டுட்டு அந்த மாதிரி தான் அதை பூரா ரெடி பண்ணியிருக்கேன். இப்பயும் அது வரைக்கும் தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். என்னைய கேட்டால் மீன் குட்டையிலே பெரிய பிரச்சனை என்னென்னா தீவனம் தான். தீவனத்தை நம்ம எப்படி கரெக்டாக போடுறோமோ அதளவுக்கு தான் மீன் வரும். மீன் வந்தால் தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி விற்க முடியும். தீவனம் நம்ம ஒழுங்காக போடலாட்டி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இருக்க நிறைய பேர்லாம் வந்து ப்ரைவேட் தீவனம் அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் எனக்கு என்னன்னு தெரில. அப்படி அந்த ப்ரைவேட் தீவனத்தை யூஸ் பண்ணால் வெறும் 4 மாதத்துலேயே 1 கிலோ இல்லை 1.5 கிலோ அந்த அளவுக்கு வந்துடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரு மூட்டையே 40 கிலோ கிட்ட 3000 ரூபா 4000 கிட்ட வரும் பார்த்துக்குங்க. அப்போனா நம்ம ஒரு 2000 மீன் கிட்ட வளர்க்குறோம்னா சம்திங் இப்போ பார்த்துங்க ஒரு 30 40,000 50,000 கிட்ட போகும். அந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டார்டிங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. நம்ம மொதல் வந்து கற்றுக்கிறணும். அந்த மாதிரி தான் இப்போ நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் நல்லா கற்றுட்டு ஒரு 2-3 குட்டை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கம்பெனி ஃபுட்டை இறக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வளர்க்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு எல்லாமே எல்லா விவரமும் எப்படி வந்து லாபம் பார்க்குறது, எப்படி வந்து சேல்ஸ் பண்ணுறது, எப்படி கஸ்டமரை பிடிக்கிறது, எப்படி நல்ல மீனை பார்த்து இது பண்ணுறது எல்லாமே எனக்கு அது ஒன்று புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே மொதல் பெருசாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்னதாக எடுக்கக்கூடாது. சின்னதாக போடலேருந்து இப்படி பெருசு பெருசாக ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து கற்றுக்க முடியும். பெருசுலேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு கற்றுக்கவே முடியாது. நம்மளால் சின்னதுலேருந்து படிப்படியாக போனால் தான் என்னென்ன பண்ணுறது, ஏது எது பண்ணுறது எல்லாமே நம்மளால் கற்றுக்க முடியும். ஈஸியாக கற்றுக்கிட்டோம்னா அடுத்து நம்ம பெருசாக பண்ணும்போது நம்மளுக்கு வெறும் ரொம்ப ஈஸியாக தெரியும். வரும் நாட்கள் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸ் வீடியோவோ நம்ம மீன் குட்டையை பற்றி எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.